Welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து தொலைஞ்சிச்சுன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா nativity certificate, income certificate, birth certificate, அந்த மாதிரி உங்களுடைய நீங்கள் அப்ளை பண்ண சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை வந்து ஆன்லைனில் எப்படி நம்ம வந்து நம்பர்ஸ் எதுவும் தெரியாமல் ஆன்லைனில் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் எதுவும் தெரியாமல் எப்படி ஆன்லைனில் எடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது அது மட்டும் இல்லை, அந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து யாரெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ்லாம் மிஸ் பண்ணாங்களோ அவங்க வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மொபைல்லையோ இல்லை ஒரு லேப்டாப்பில் கம்ப்யூட்டர் வச்சிங்கன்னா ப்ரௌசர் கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. அதில் குரோமில் போயிட்டு e Pettagam dot T N dot G O V dot in அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இ பெட்டகம்ன்ற அந்த ஆப்ஷனில் வந்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த கேப்சா கோடை என்டர் பண்ணிங்க. இந்த டிக் பாக்ஸை ரெண்டுத்தையும் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ கிடுத்த கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், O T P sent successful to register mobile number வந்திருக்கும். ஸோ உங்களுடைய ஆதார் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். ஸோ அந்த ஓடிபியை வந்து நீங்கள் வந்து பார்த்து இதில் என்டர் பண்ணிங்க. யாரோட ஆதார் கொடுத்தீங்களோ, யாரோட சர்டிஃபிகேட் தொலைஞ்சிச்சோ அவங்களுடைய ஆதார் நம்பர் வந்து இதில் வந்து என்டர் பண்ணிங்க. அதாவது ஓடிபி வரும், அந்த ஓடிபி வந்து இதில் என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. ஸோ கொடுத்தீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் வந்து லோட் ஆகும். லோட் ஆகிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆக போகுது. லாகின் சக்ஸஸ்ஃபுல்னு ஆயிடுச்சு. ஸோ இ பெட்டகம் அப்படின்ற இதில் வந்து உங்களுக்கான இது வந்து லாகின் ஆயிடுச்சு. இதில் வந்து பாருங்கள், ரெண்டு டைப் கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சர்டிஃபிகேட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் செர்டிபிகேட். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா income, nativity, first graduation, O B C O B C certificate அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நேட்டிவிட்டி அப்படின்ற அந்த ஆப்ஷனை வந்து ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே அகைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து மறுபடியும் இதில் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேப்ஸு ஸ்மால் அந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அகைன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை வந்து இதில் பார்த்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஸோ அந்த ஆப்ஷன் வந்து ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா Aadhaar authentication successful, O T P verify சக்ஸஸ்ஃபுல்னு வருது பாருங்கள். ஸோ ஓகே கொடுத்துக்குங்க. கொடுத்த உடனே இதில் பாருங்கள், செலக்டட் இ சர்வீஸ் இ சேவை சர்டிஃபிகேட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் மிஸ் பண்ண சர்டிஃபிகேட் எது அப்படின்றது வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணீங்க. செலக்ட் ஆல் கொடுத்தாலும் சரி, இல்லை ஒன் பை ஒன்னாக தான் நீங்கள் எடுக்கலாம். ஸோ நான் கொடுத்தது வந்து Nativity certificate. ஸோ அதில் வந்து நான் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டில் வந்து நான் டிக் பண்ணிடுறேன். டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், proceed to secure data in blockchain loading பிடிஎஃப்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டூ செகண்ட்ஸ் லோ வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கான இது வந்து பிடிஎஃப்ல வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு லோட் ஆகி உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கான Nativity certificate வந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் தெரியல, எல்லாமே மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் நல்ல கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.